Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய சத்து இருக்குது. இதை வந்து ஒரு சிறந்த காயக்கற்பம் அப்படின்னே சொல்லுவாங்க. காயக்கற்பம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல் உள் உறுப்புகள் வந்து கரெக்டாக வேலை செய்கிறதுக்கு உதவுற எல்லா பொருளையும் நம்ம காயக்கற்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து ஒரு சிறந்த காயக்கற்பம். ஸோ இது வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சரி வாங்க, இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம்.
நெல்லிக்காய் ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டு. இதில் விட்டமின் சி நிறையா இருக்குது. விட்டமின் சி இருந்தால் தான் நம்ம உடம்புல மற்ற விட்டமின்ஸ் எல்லாம் கிரகிக்கிற தன்மை வரும் ரத்தத்துக்கு. அதனால் நம்ம இதை எந்த வடிவத்திலனாலும் நம்ம இந்த நெல்லிக்காய் உபயோகிக்கலாம். இப்போ நம்ம அதை ஊறுகாய் செய்ய போகிறோம். ஊறுகாய் செய்கிறதுக்கு நமக்கு நல்ல விளைஞ்ச நெல்லிக்காவை பார்த்து நீங்கள் எடுத்துக்கிடணும். சின்ன நெல்லிக்காய் விளையாதெல்லாம் போட்டால் அவ்வளோ கசப்பு தன்மை இருக்கும். இது இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது அரை கிலோ நெல்லிக்காய் நல்லா இப்படி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி தொடச்சி வச்சுக்கோங்க. 30 வரமிளகா, 4 ஸ்பூனு கல்லுப்பு, கல்லுப்பு தான் போடணும். அதே மாதிரி 1 ஸ்பூனு வெந்தயம், கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை, தாளிக்க கடுகு, ஒரு எலுமிச்சம்பழம், தேவையான நல்லெண்ணெய்.
முதல்ல வெந்தயத்தையும் பெருங்காயத்தையும் வெறும் வாணலியில் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க தனித்தனியாக. இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பவுடராக பிடிச்சிக்கோங்க. அடுத்து இந்த வரமிளகாயை வந்து வெயிலில் காய வச்சு இதை வந்து பவுடராக அரைச்சிக்கோங்க. இதை வந்து வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இட்லி குக்கரில் நீங்கள் நெல்லிக்காயெல்லாம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நெல்லிக்காயெல்லாம் நல்லா வெந்துடும். நம்ம இப்போது எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். கல்லுப்பை வந்து மிக்சியில் நல்லா ட்ரையாக இருக்கிற மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி மிளகா வத்தலையும் நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா அரைச்சிட்டோம். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பெருங்காயத்தையும் வெந்தயத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதே மாதிரி நல்லா பவுடராக ஆக்கிட்டோம். கூட வந்து கடுகும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நெல்லிக்காயெல்லாம் வெந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இட்லி குக்கர்லேருந்து எடுத்து நல்லா ஆறின பிறகு நீங்கள் இந்த மாதிரி சும்மா பிரித்தாலே வந்துடும். ஸோ கொட்டையை தனியாக சதையை தனியாக பிரித்து நீங்கள் இதில் போட்டுருங்க. இன்னொரு ஒரு பவுலில் போட்டுருங்க. நம்ம இப்போது எல்லாத்தையும் அறுத்துட்டு நம்ம அரைச்ச உப்பு அதை வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க வெந்தயத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து நம்ம வந்து ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம வச்சுருக்க ஒரு லெமன் வந்து புழிஞ்சி ஜூஸ் விட்டுருவோம். அதில் இந்த லெமன் ஜூஸ் போடுறனால நமக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் கொஞ்ச நாள். இப்போ ஒரு சின்ன கடாயில் வந்து ஒரு 150 ml நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே வச்சுருக்க கடுகை போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளித்தது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம வச்சுருக்க நெல்லிக்காயில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய்க்கு வந்து எப்பயும் அந்த உப்பும் எண்ணெயும் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெடாமலும் இருக்கும். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிடணும். அதுக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தாங்காது. சூப்பராக நம்மளோட நெல்லிக்காய் ஊறுகாய் தயாராகிடுச்சு. இந்த முழு நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் எப்படி சாப்பிட்டாலும் இதோட சத்து வந்து நம்ம உடம்புல சேரும். அதனால் ஊறுகாயாக செஞ்சாலும் அந்த சத்து வந்து நமக்கு சேரும். அதனால் தயிர் சாதத்தோட நம்ம ஒரு பீஸ் இதை வந்து தினம் சாப்பிட்டுட்டு வரலாம். ருசியாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.